ஒரு அடர்ந்த காட்டில் கொரில்லா குரங்குகள் குடும்பமாக வாழ்ந்து வந்தன. காட்டை ஒட்டினாற் போல ஒரு கிராமம் இருந்தது. கிராமத்து மக்கள் கொரில்லா குரங்குகள் பற்றிய பயத்துடன் இருந்தனர். ஒரு முறை வீட்டு வேலைகளை முடித்து வயலுக்கு வந்து பார்த்த பொழுது பயிர்களெல்லாம் நாசமாகின. குரங்குகள் கூட்டமாக வந்து வாழை மரங்களையும் கரும்பு பயிர்களையும் சர்வ நாசம் செய்துவிட்டு சென்றிருந்தன. அதனால் அவர்கள் கொரில்லா குரங்குகள் கூட்டத்தை முற்றிலும் அழிப்பதாக முடிவெடுத்தனர். விவசாய நிலத்தில் கிழங்குகள், வாழை மரங்கள், கரும்புகள், நெல் போன்ற பயிர்கள் அனைத்தும் முழுவதுமாக அழிந்ததால் அவர்களுக்கு அந்த குரங்குகள் கூட்டம் மீது பெரும் ஆத்திரம் ஏற்பட்டது. அதன் காரணமாக வேல், அம்பு, மீதமுள்ள நிறைய ஆயுதங்களோடு குரங்குகள் வசிக்கும் பகுதியை நோக்கி சென்று கிராமத்து மக்கள் அவைகளை தாக்கி அடியோடு அங்கிருந்து விரட்ட ஆரம்பித்தனர். அப்பொழுதும் அடுத்தடுத்த நாட்களில் ஓரிரு கொரில்லா குரங்குகள் பயிர்களை நாசம் செய்ய ஆரம்பித்தன. அப்பொழுது கிராமத்தில் வசிக்கும் இளைஞர்கள் அந்த குரங்குகள் கூட்டத்தை விரட்டி செல்லும் வழியில் கொரில்லா குரங்கின் இரண்டு குட்டிகள் இவர்களிடம் சிக்கிக் கொண்டன. மற்ற குரங்குகளை விரட்டிவிட்டு இந்த குட்டி குரங்குகளை ஒரு கூண்டில் அடைத்து இளைஞர்களும் சிறுவர்களும் அவைகளை சித்திரவதை செய்ய ஆரம்பித்தனர். இதை பார்த்து கொண்டிருந்த அங்கே இருந்த இளம் தம்பதிகள் ஆண் பெண் இருவரும் தங்களது ஒரு வயதே ஆன பெண் குழந்தையை தூக்கி வந்து அந்த கொரில்லா குரங்குகளிடம் காட்டி மகிழ்ச்சியடைய வைத்தனர். குரங்குகளும் குழந்தையை பார்த்து மகிழ்ந்தது. குரங்கு குட்டிகளை சித்திரவதை செய்வதை தம்பதிகள் தடுத்தனர். ஆனாலும் இளைஞர்கள் அவைகளை சித்திரவதை செய்வதை நிறுத்தவில்லை. தம்பதிகள் இளைஞர்களையும் சிறுவர்களையும் மிரட்ட, அதனால் இளம் தம்பதிகள் மீது காட்டோரம் இருக்கக்கூடிய குடும்பங்கள் கோபமடைந்தன. அப்போது தம்பதிகளில் குழந்தையின் அப்பா சொன்னார், மிருகங்களை சித்திரவதை செய்வது மிகவும் பாவமானது. அந்த செயலை செய்யாதீர்கள். அவைகளுக்கு நம்மை போன்று சிந்திக்கக்கூடிய திறன் இல்லை. அவைகளை தயவு செய்து விட்டுவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். இப்போதே அவைகள் பசியால் வாடியிருக்கின்றது. நீங்கள் அவைகளை துன்புறுத்தாதீர்கள் என்று சொன்னவர் மனைவியை பார்த்து, நீ வீட்டிற்கு சென்று பழங்களையும் கிழங்குகள் ஏதாவது இருந்தால் கொண்டு வந்து இந்த குரங்கு குட்டிகளுக்கு கொடு என்றார். அப்போது அங்கிருந்த இளைஞர்களும் சிறுவர்களும் பெரியவர்களும் கூட, நாம் பயிரிட்ட காய்கனிகள் எல்லாவற்றையும் அழித்த குரங்கு குட்டிகளை அன்போடு அவர்கள் நடத்துவதை விருப்பமில்லை. அந்த கொரில்லா குரங்குகள் தனது குட்டிகளை தேடிக்கொண்டு காட்டிலும் மேட்டிலும் அங்குமிங்கும் அலைமோதிக்கொண்டு இறுதியில் கிராமத்தை நோக்கி வந்து சேர்ந்தன. அப்போது கிராமத்தின் 2-3 பெரிய மனிதர்கள் குரங்குகளை மொத்தமாக ஒழிப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டிருந்தனர். ஒருபுறம் குரங்கு குட்டிகளை தேடி பெரிய குரங்குகள் வந்தது தெரியாமலேயே இளைஞர்களும் பெரியவர்களும் அதே இடத்தில் நின்று கொண்டு தம்பதியரை திட்டிக் கொண்டு நின்றிருந்தனர். அப்போது வீட்டிற்கு சென்ற குழந்தையின் தாய் வீட்டிலிருந்து குட்டி குரங்குகள் சாப்பிடுவதற்காக கனிகளையும் கிழங்குகளையும் கொண்டு வந்தாள். தனது குழந்தையின் கையால் அந்த பழங்களையும் கிழங்குகளையும் அவன் கொடுக்க முயற்சி செய்தான். அப்போது கோபமடைந்த கிராமத்தினர் வலுக்கட்டாயமாக கொரில்லா குட்டி குரங்குகளுக்கு அவற்றை கொடுப்பதை தடுத்து நிறுத்தினர். கிழங்குகளையும் காய்கனிகளையும் பார்த்து அடைபட்டிருந்த குட்டி குரங்குகள் ஏக்கமாக அவைகளை பார்த்தபடியே இருந்தன. என்ன செய்வதென்று புரியாமல் கையில் இருந்த உணவுகளை கொடுக்க முடியாமலும் பரிதாபமாக அந்த குரங்குகளை பார்த்தான். கொரில்லா குரங்கு குட்டிகள் பசியால் மிகவும் வாடிப்போயிருந்தன. தங்கள் குழந்தைக்கு வைத்திருந்த பழங்களையும் கிழங்கு வகைகளையும் அந்த தம்பதியினர் கொண்டு வந்து அந்த குரங்கு குட்டிகளுக்கு கொடுக்க முயற்சி செய்தனர். அதில் அவர்கள் தோல்வியடைந்தனர். ஊரில் உள்ளவர்கள் அவர்களை தடுத்தும் கூட அந்த தம்பதியினர் அடுத்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டனர். ஆம், அந்த குரங்கு குட்டிகளை அங்கிருந்து திறந்து விடுவதற்கு முயற்சி செய்தனர். அதற்கு மாறாக கிராமத்தினர் கோபமடைந்து தம்பதிகளை அங்கிருந்து போக சொல்லிவிட்டனர். வேறு வழி இல்லாமல் அவர்கள் அங்கிருந்து போக வேண்டியதாயிற்று. சற்று நேரத்திற்கெல்லாம் கொரில்லா கூட்டங்கள் குட்டிகளை தேடி ஊருக்குள்ளே புகுந்துவிட்டன. திடீரென்று கூட்டமாக கொரில்லாக்கள் அங்கும் இங்கும் தெருவிற்குள் நுழைந்தவுடன் பெண்களும் குழந்தைகளும் அலறி அடித்து கொண்டு ஓடினர். அவைகளை விரட்டுவதற்கு முயற்சி செய்தும் கூட அவைகள் குழந்தைகளையும் பெண்களையும் நோக்கி ஆக்ரோஷமாக தாக்க வந்தன. கொரில்லா குரங்குகள் ஓடுவதை பார்த்ததும் வீட்டிற்குள்ளே புகுந்து கொண்டு கதவை சாத்தி கொண்டு என்ன நடப்பதென்று தெரியாமலேயே குழந்தைகளும் பெண்களும் தடுமாறினர். மற்றொரு புறம் எப்படியாவது அவைகளை தாக்கிவிட வேண்டும் என்ற யோசனையில் இளைஞர்களும் பெரியவர்களும் மறுபடியும் பெரிய பெரிய கம்புகளையும் பாறைகளையும் கம்புகளில் முனைகளில் ஆயுதங்கள் பொருத்திய நீளமான குச்சிகளையும் தயார் செய்து கொண்டு காத்திருந்தனர். ஒரு புறம் பயத்திலும் இன்னொரு புறம் தாக்குவதிலும் அந்த கிராமம் தயாராக இருந்தது. கொரில்லா கூட்டங்கள் தனது குட்டிகளை தேடி தெருவிற்குள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டே இருந்தன. எங்கே தனது குட்டிகள் என்று ஒவ்வொரு புறமும் தெருக்களில் ஓடிக்கொண்டிருந்தன. ஓடிக்கொண்டிருந்த கொரில்லா கூட்டங்கள் அங்கொன்னும் இங்கொன்னுமாக சென்ற பொழுது திறந்து வைத்திருந்த ஒரு சில வீடுகளுக்குள் நுழைந்தன. அங்கே தனது குட்டிகள் எங்கேயாவது மறைத்து வைத்திருக்கிறார்களா என்பது போல அவர்களின் நோட்டம் இருந்தது. எங்கேயும் இல்லாததால் கோபமடைந்து வெளியே ஓடின. அதை பார்த்த குழந்தைகள் அலறி அடித்துக்கொண்டு வீட்டுக்குள் சென்று கதவை தாழிட்டனர். இதற்குள் தம்பதிகள் குழந்தையுடன் சென்று வாழைப்பழங்களையும் கிழங்குகளையும் கொண்டு போய் கூண்டில் அடைபட்டிருந்த இரண்டு குட்டி கொரில்லாவுக்கு கொடுத்தனர். குட்டி குரங்குகள் தம்பதியர் கொடுத்த காய்களையும் கனிகளையும் அன்போடு சாப்பிட்டன. சாப்பிட்டு அவைகளது பசிமயக்கம் தீர்ந்தவுடன் அவர்கள் கையில் இருந்த குழந்தையை பார்த்து விளையாட்டு காட்டின. பதிலுக்கு குழந்தையும் கொரில்லா குட்டிகளை பார்த்து கைதட்டி ரசிக்க ஆரம்பித்தது. அந்த குழந்தையும் கொரில்லா குரங்குகளும் நெடுநாட்கள் பழகியது போல அங்கே இருந்தது. அதற்குள் தாய் கொரில்லாக்கள் தனது குட்டிகளை தேடி அங்கேயே வந்துவிட்டன. ஆக்ரோஷமாக அவர்கள் வந்தவுடன் அவைகளை பார்த்த அங்கே இருந்த ஆடவர்கள் ஓடிவிட்டனர். பஞ்சாயத்து செய்த ஆட்களும் பறந்துவிட்டனர். ஆனால் கொரில்லாக்கள் தனது குட்டிகளை பார்த்தவுடன் அதுவரை ஆர்ப்பாட்டம் செய்திருந்தது அமைதியாகன. அவைகள் தான் தேடி வந்த தனது குட்டி குழந்தைகளை பார்த்தபடி சந்தோஷமாக இருந்தன. அதே நேரத்தில் தம்பதியரும் குழந்தையும் அவ்விடத்தை விட்டு நகராமல் அங்கேயே நின்றிருந்தனர். குரங்குகள் அவ்விடத்தில் வந்தவுடன் தனது குட்டிகளுக்கு உணவு கொடுத்த தம்பதியரை நன்றியோடு பார்த்து கொண்டிருந்தனர். தாய் கொரில்லாக்கள் அங்கே வந்தவுடன் தம்பதியர் தைரியமாக சென்று அந்த கூண்டை திறந்துவிட குட்டிகள் இரண்டும் வெளியே வந்து தனது தாய் தந்தையுடன் சேர்ந்து கொண்டன. உடனே காட்டுக்குள் செல்ல விருப்பம் இல்லாத இரண்டு பெரிய கொரில்லாக்களும் அங்கேயே சிறிது நேரம் நன்றியுடன் அந்த இளம் தம்பதியை, அந்த குழந்தையை பார்த்துவிட்டு பிறகு சென்றன. அதன் பிறகு காட்டுக்குள் புகுந்து அந்த கொரில்லா கூட்டங்கள் அட்டகாசம் புரிவதில்லை. ஆனால் நேரடியாகவே தம்பதியர் இருக்கும் அந்த அடர்ந்த காட்டின் ஓரமாக உள்ள அந்த வீட்டிற்கு அருகாமையில் வந்து தங்களது வருகையை அடிக்கடி பதிவு செய்துவிட்டு சென்றனர். அப்போதெல்லாம் அந்த குட்டி குரங்குகளை பார்ப்பதற்காக தனது குழந்தையை தூக்கி கொண்டு அந்த பெண் வருகிறாள். ஒரு கட்டத்தில் அந்த கொரில்லா குட்டி குரங்குகள் வளர்ப்பு குரங்குகளைப் போலவே மாறின. இந்த மாற்றத்திற்கான காரணம் குழந்தை மீதுள்ள பாசம் மட்டுமல்ல, தம்பதியர் அனுசரணையோடு தனது குட்டி குழந்தைகளுடன் நடந்து கொண்டதும் காரணமாகிறது. மனித இனத்தோடு தொடர்புடைய மிருகங்கள் பெரும்பாலும் மனிதர்களை நேசிக்கின்றன. மனிதர்கள்தான் மிருகங்களை ஒருபோதும் நேசிப்பதில்லை. அவற்றை வேட்டையாடுகிறான், அவைகள் வாழும் இடத்தை தனதாக்கிக் கொள்கிறான், அவைகளை விரட்டியடிக்கிறான். மனிதர்களாகிய நாம் தான் அவைகளை வேறுபடுத்தி பார்க்கிறோம்.